நிகழ்ச்சியின் துவக்கமாக நபிகளாரின் மீது நாம் எவ்வாறு அன்ப வைக்க வேண்டும் என்ற தலைப்பின் நமக்கு மத்தியில் தோஃபி கதாய் அவர்கள் உரையாற்ற வருகிறார் நான் பதவோ ஒரு சொல்லி ஆடா ரசோலிகள் கரீம் அம்மா வாழ் فقد قال الله تعالى في كلامه الكثير وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أعوذ بالمؤمنين من أنفسهم صدق الله عليه وقال نبينا محمد صلى الله عليه وسلم

இனியதோ அந்த ரவியல் அப்பாளுடைய மாதத்தில் நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் குறிப்பாக அந்த மேலான அங்காகவும் அவருடைய அசூலை பற்றி பேசக்கூடிய இந்த சபையில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம் இதனை போன்றெல்லாம் நாளை வரவே சுவனத்தில் உயர்ந்த ஜன்னத்தில் ஜன்னத்துடன் எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்று கொடுக்குவனாக ஆமே நபிகளால் மீது எவ்வாறு நாம் அமர்ந்து செலுத்த வேண்டும் அற்புதம் செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கோம் நபிகளாரின் மீது முழுக்க முழுக்க அவர்கள் மீது சரபாத்துகளையும் அவர்களை பற்றியும் விஷயங்களையும் நம்முடைய நமக்கு தெரிந்தவர்களிடத்தில் எடுத்து வைக்க எத்தி வைக்க வேண்டும் நபிகளாரை நாம் எவ்வாறு நேசிக்க வேண்டும்

தமிழ் கவிஞர்களிலே எழுதுவார்கள் அப்போ பெருமானாருடைய அன்பு பெருமானாருடைய நேசம் பெருமானாருக்கு வளர்ந்திருக்க ஒரு குழந்தை தன்னை எப்படி வளர்த்திருப்பார்கள் என்னவெல்லாம் சொல்லி வளர்த்திருப்பார்கள் பெருமானாருடைய அன்பு எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை எல்லாம் நம்ம எல்லாம் சிந்தைக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு நபி தோழர் பெருமானாருடைய வளர்ப்பில் வாழ்ந்தவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சிலாந்தை எழுத்தவர்கள் இவர்கள் பற்றி வரலாறு பொறுகின்றது ஒரு வரலாற்று பங்களை திருப்பி பார்க்கும் பொழுது தெரிகிறது இவர்கள் தன்னுடைய தாயார் தன்னுடைய பார்ட்டி வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க போன வழியில பனு கை செல்கின்ற ஒரு கொள்ளை கூட்டம் அது பனுவ கை செஞ்சின்ற ஒரு கொள்ளை கூட்டத்துல இங்க மாட்டிக்கிட்டாங்க

ஹக்கீம் அப்போ இவர்கள் அந்த திருமணம் கொஞ்ச காலத்துல கொஞ்ச காலத்தில் இலத்துக்கு விட சொல்றாங்க உடனே ஹக்கீம் வேலைக்கு வாங்கி இதை போய் நாம என்ன செய்வோம் அவங்க போய் கொடுத்துருவோம் அடிமையாக கொடுத்துடும் ஆனா கதீஜா நாயகி பெருமான அற்புதமாக கொடுத்து விட்டார்கள் சில காலங்கள் செல்கிறதே பெருமானார்கள் வளர்ப்பில் வாழ்கின்றார்கள் வாழ்கிறார்கள் மக்கா அஜினுடைய நேரம் வருகிறது அச்சினுடைய நேரத்தில் அரியல் அனுமதி சொந்த காலங்கள் எல்லாம் அச்சு செய்ய வருகிறார்கள் புரியணும் அச்சு என்பது ஏதோ ஒரு அரியலா விபத்திற்கு மட்டும்தான் அச்சு அதற்கு முந்தைய அரிமான காலத்திலும் இருந்தது அஜினுடைய வளர்க்கம்

என்னுடைய மகன் எனக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள் உடனே செலம்பான் அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வருகிறார்கள் கூட்டத்திற்கு வந்த பொழுது சொன்னா இல்ல என் மகன் இப்படி இப்படி அந்த கூட்டத்தில் மாறிட்டாரு இப்போ நாயகம் செலம்பா வலிக உங்களிடத்துல இருக்கிறாரு என் மகனை எப்படி அமைச்சு வைங்க உன் மகனை

நாயகம் சத்தம் அவனுடைய வளர்ப்பில் வாழ்ந்தவர்கள் தன்னை பெற்றெடுத்த தன்னுடைய தந்தைகளை பார்த்து நீ இவளோட இவங்களோட கோரிக்காப்பா என்று கேட்டவுடனே மறுத்தவர்கள் மறுத்துவிட்டார்கள் அப்போ பெருமானா அவருடைய நேசம் எவ்வாறு உடனே பெருமானா சித்தாசம் மடியில் வைத்து சொன்னார்களாம் இவனை என்னுடைய அடிமையாக நான் என்று நான் சம்மதிக்கிறேன் நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்றார்கள்

என்ன செய்கிறார் தெரியுமா பெருமான் அலைய எந்த பல்லு கடலா பல்லா மேல் பல்ல சைடு பல்ல எந்த பல்லு சங்கீதாக்கப்பட்டது தெரியவில்லை உடனே நவிகாரனுடைய சொந்தத்தை நாம் எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாயில் அனைத்து பல்களையும் உடைத்து கொண்டவர் ஓய்சூர் கரணி ரணியுல்லா அன்பு அவர்கள் யார் தெரியுமா முஸ்லிம் இமாவர்களை பற்றி ஒரு விஷயத்தை எழுந்தார்கள் தாபிகளில் முதலானவர் ஆக சிறந்தவர்

மாதத்துல பிறந்திருக்காங்கன்னு சொன்னா இந்த மாதத்தின் சிறப்பின் காரணமாக தான் பெருமானார் சிறப்படைந்தார்கள் என்று வரலாறு பேசும் அதன் காரணமாக அல்லா ஜெல்லசான வந்தாலும் நான்கு மாதத்துல பிறக்க வைக்கல அதனால்தான் தனி மாதமான ரப்பீல் அவர் இந்த மாதத்துல பிறக்க செய்திருக்கிறார் இந்த மா பெருமானாருடைய ரத்தத்தை குடித்து தனக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்கள் எதிரே சாப்பிடுவார்கள் பெருமானார் செல்லாமல் அழைக்க சொல்லாமல் ரத்தம் குடித்து எடுக்கப்பட்டது நிஜாமா ரத்தம் குட்டி இருந்த அந்த அன்றைக்கி எதிர்கிட்ட மருத்துவமனைகளில் உண்டு அப்போது பெருமானா சில்லறால் அணையில் செல்ல ரத்தம் குட்டி எடுக்கிறார்கள் ரத்தம் குட்டி எடுத்த உழுகிறேனே இந்த ரத்தத்தை கொண்டு போயிட்டு இவ்வளோ சுவை ட்ரைவர் ஆறு கொடுக்கிறார்கள் பா சுபையர் ஓ இந்த ரத்தத்தை எல்லாம் போய் புதைச்சிருப்பா என்று சொந்த உடனே புளூ சுமையை செய்யலை பொதைக்கல மற குடிச்சிட்டாங்க ரத்தத்தை குடிச்சிட்டாங்க உடனே பெருமானா நான் செல்ல அழைச்சோன்னு கேட்கிறார்கள் என்னப்பா சுபையர் உன்கிட்ட அந்த ரத்தத்தை புதக்கி சொன்னேனே முதலச்சிட்டியா

பெருமானார் செல்லோர் அழைப்பு மீது அன்பு கொள்ளக்கூடிய வாக்கியத்தை இருந்தே ஈமானோடு மன்னிக்கக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் நமக்கெல்லாம் தருவானாக இந்த அமியுள்ள முடிவதற்குள்ள பெருமானாரை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் அனைவருக்கும் தருவான كتاب الله عليه توكلت عليه العميد وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته